பிப்ரவரி ஐந்து இரண்டாயிரத்து இருபத்தைந்து புதன்கிழமை ராசிபலன். இன்று மேஷம் ராசிக்காரர்களுக்கு முன்னேற்றத்திற்கான நாள். தொழில், பணம் மற்றும் குடும்ப உறவுகளில் சிறப்பான மாற்றங்கள் காணப்படும். ஆனால் சில விஷயங்களில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். தன்னம்பிக்கையுடன் செயல்பட்டால் வெற்றி நிச்சயம். வேலை மற்றும் தொழில். உங்கள் திறமைகளை வெளிப்படுத்த நல்ல நாள். மேலதிகாரர்கள் உங்களது முயற்சிகளை பாராட்டவர். புதிய பொறுப்புகள் கிடைக்கும், ஆனால் அவற்றை சரியாக நிர்வகிக்க வேண்டும். தொழில் முனைவோருக்கு புதிய ஒப்பந்தங்கள் மற்றும் வாடிக்கையாளர்கள் கிடைக்கலாம். திட்டமிடல் மற்றும் கவனமான செயல்பாடுகள் உங்கள் தொழிலை உயர்த்தும். தொழில் தேடுபவர்களுக்கு புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்க வாய்ப்பு உள்ளது. புதிய தொழில் முயற்சிகளில் வெற்றி பெறலாம். தொழில் வளர்ச்சியில் தடைகள் நீங்கும். பணம் மற்றும் முதலீடு. பணவரவு நிலையாக இருக்கும், ஆனால் செலவுகளை கட்டுப்படுத்துவது அவசியம். பங்குச்சந்தை முதலீடுகளில் சற்று எச்சரிக்கையாக இருக்கவும். நல்ல திட்டமிடல் மூலம் பொருளாதார மேம்பாடு ஏற்படும். சிறிய உதவிகள் உங்கள் நிதி நிலையை மேம்படுத்தும். வழக்கமான வருமானம் கிடைக்கும், ஆனால் அதிகமான முதலீடுகளை தவிர்க்கவும். குடும்பம் மற்றும் உறவுகள். குடும்ப உறவுகளில் நல்ல ஒற்றுமை காணப்படும். கணவன் மனைவிக்கிடையே மகிழ்ச்சி அதிகரிக்கும். சகோதரர்களிடமிருந்து உதவி கிடைக்கும். குடும்பத்துடன் நல்ல நேரம் செலவிடுவீர்கள். உறவினர்களுடன் பேச்சுவார்த்தை வெற்றிகரமாக இருக்கும். காதல் மற்றும் திருமணம். காதல் வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் காணலாம். காதலர்கள் இடையே நம்பிக்கை அதிகரிக்கும். திருமண முயற்சிகள் முன்னேற்றம் காணும். சிலருக்கு நல்ல திருமண தகவல் கிடைக்கலாம். திருமணமானவர்களுக்கு சிறப்பான குடும்ப வாழ்க்கை காணப்படும். ஆரோக்கியம். உடல்நிலை சாதகமாக இருக்கும், ஆனால் மன அழுத்தம் ஏற்படலாம். உணவு மற்றும் உடற்பயிற்சியில் கவனம் செலுத்துவது அவசியம். தூக்கமின்மை, தலைவலி போன்றவை ஏற்படலாம். பரிகாரம். அஞ்சனேயரை வழிபடுங்கள், தடைகள் நீங்கும். சந்திர பகவானுக்கு வழிபாடு செய்யுங்கள், மன அமைதி கிடைக்கும். சிவபெருமானுக்கு பால் அபிஷேகம் செய்யுங்கள், உடல் நலம் மேம்படும். ஓம் அந் அஞ்சனேயாய நம என்ற மந்திரத்தை இருபத்தொன்று முறை ஜபிக்கவும்.